சோசியல் மீடியாவில் இப்போ ஒரு ஃபோட்டோ பயங்கர வைரலாகிட்டு இருக்குது. அது யார் பகிர்ந்த ஃபோட்டோ அப்படின்னா, அது நம்ம கௌதம் வாசுதேவ் மேனன் இயக்குனர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் பகிர்ந்த ஒரு ஃபோட்டோ தான். அந்த ஃபோட்டோ இப்போ தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய வைரலாக இருக்குது. அப்படி என்ன இருக்குது அந்த ஃபோட்டோவில் அப்படின்னா, தமிழ் சினிமாவை ஆண்டு கொண்டிருக்கிற லெஜண்டரி டைரக்டர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வரிசையாக உட்காந்துருக்காங்க, எங்கேயோ பிக்னிக் போயிருக்காங்க. அந்த ஃபோட்டோ தான். அதில் யார் யார் இருக்காங்க அப்படின்னா, இயக்குனர் Mani Ratnam, Shankar, Balaji Sakthivel, Nelson, Gautham Vasudev Menon, இயக்குனர்கள் லிங்குசாமி, மிஸ்கின், வசந்தபாலன், பூ சசி. ஸோ மொத்தம் 9 இயக்குநர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபோட்டோவில் இருக்காங்க. ஸோ இதை வந்து கௌதமன் ஷேர் பண்ணிக்காரு. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், தமிழ் சினிமாவில் இயக்குநர்கள்லாம் கிட்டத்தட்ட முக்கால்வாசி பேர் ஃப்ரெண்ட்ஷிப் லிஸ்ட்டில் இருக்காங்க. அவங்களுக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுட்டு அங்கே நம்ம என்னென்ன பண்ணலாம், என்ன மாதிரியான படங்கள் பண்ணலாம், என்ன மாதிரியான கதைகளை தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிற விஷயங்கள் முதல் கொண்டு எங்கேயாவது பிக்னிக் போகலாமா அப்படிங்கிற அடிக்கடி சந்தித்து கொள்ளும் அந்த சூழலையும் உருவாக்கி கொள்கிறார்கள். இது வந்து பல வருடம் பார்த்துட்டு இருக்கோம். இதற்கு விதை போட்டவர் நம்ம மிஸ்கின். அவர் தான் ஷங்கர் 25, அதாவது ஷங்கர் தமிழ் சினிமாவுக்கு வந்து 25 வருடங்கள் ஆயிடுச்சுன்னு அவர் ஆஃபீஸ்லேயே விடிய விடிய விழா நடத்தாரு, பாராட்டு நடத்தாரு. அதுலேயே maniratnam முதற்கொண்டு எல்லா இயக்கமும் கிட்டத்தட்ட கலந்துக்கிட்டாங்க. ஸோ அப்போ இருந்தே அந்த விஷயம் போயிட்டு தான் இருக்குது. maniratnam சங்கரும் சேர்ந்து இயக்குனர் லோகேஷ் ராஜுக்கு பிறந்தநாள் வாழ்த்தையும் சொல்லி கேக்கெல்லாம் வெட்டினாங்க. அது அவங்களோட தயாரிப்பில் லோகேஷ் படம் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ இப்படி கிடைக்கிற சந்தர்ப்பங்கள்லாம் அவங்க ஒன்று கூடுவாங்க. ஸோ அப்படி ஒன்று கூடின இந்த சந்தர்ப்பம் ஏதோ ஊட்டி கொடைக்கானல் மாதிரியான ஒரு ட்ரிப்பு மாதிரி தெரியுது பேக்ரவுண்ட்லாம் பார்க்கும்போது. இதில் லெஜண்டரி டைரக்டர்ஸ் எல்லாம் கலந்துக்கிறதால ரசிகர்கள், உதவி இயக்குநர்கள் எல்லாருமே பாராட்டுறாங்க, அந்த ஃபோட்டோவை ஷேர் பண்ணுறாங்க. இதில் வழக்கம் போல் ஹேட்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க, எப்பா இங்கே இருக்கிறதுல நெல்சனை தவிர மீதி எல்லாருமே அவுட் டேட்டட் டைரக்டர், சரக்கு தீர்ந்து போன டைரக்டர்ஸ்னு ஒரு பக்கம் கேலியும் பண்ணுறாங்க. ஸோ கேலியை விட்டுருவோம், இந்த மாதிரி இயக்குநர்கள் இருக்க ஒற்றுமை நாம் பாராட்டுவோம் அப்படின்னு நம்ம இந்த பதிவை சொல்கிறோம். நீங்கள் இந்த ஃபோட்டோவில் இருக்க இயக்குநர்கள்லேயே உங்களுக்கு பிடிச்ச இயக்குனர் யார் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவங்களோட படம் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.